வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் manalan. Astro manalan TV YouTube channel வாயிலாக உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. 2024 தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024 மே 1 அன்று குரு பெயர்ச்சியாகி மேசராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்கு வருகிறார். கடக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி 2024 மே 1 குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக கடகராசிக்கும் அரசியலுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. அரசு வேலை, அரசியல் இதுக்கெல்லாம் வந்து கடகராசி கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நெருங்கிய தொடர்பு உண்டு. முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தி, டாக்டர் அப்துல் கலாம், VP Singh, பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி இவர்களெல்லாம் வந்து கர்ம வீரர் காமராஜர் இவர்களெல்லாம் வந்து கடக லக்கணத்தை சேர்ந்த கடக லக்கணத்தில் பிறந்தவங்க தான் மிக உயர்ந்த பாரத பிரதமர் ஆகக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்காங்க. கடகராசி கடக லக்கணத்தை சேர்ந்தவங்களாம் அரசியல் அரசு துறைகளில் தாராளமாக ஈடுபட்டு மிக உயர்ந்த நிலைமைக்கு வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த கடகராசிக்கு குரு வந்து 6 9 கூடிய பாக்கியாதிபதினு சொல்லுவாங்க. மிகுந்த எல்லா பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குரு வந்து ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு இப்போ ரிஷபராசியில் வந்து பெயர்ச்சியாகி இருக்கிறாரு. 11ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனுடைய கனவுகள், கற்பனைகள், ஆசை, அபிலாசைகள், வெற்றி, லாபம் எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இடம் லாபஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடத்துக்கு கடகராசிக்கு குரு 11வது இடத்துக்கு வந்திருக்கிறதுனால நினச்சதெல்லாம் கடகராசிக்காரர்கள் நினைத்ததெல்லாம் வந்து நடப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அவர்கள் என்ன அவருடைய திட்டம் மனசுக்குள்ளே வச்சிருக்கின்ற திட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வர்றதுக்கான சூழ்நிலைகள்லாம் ஏப்ரல் 1 2020 மே 1 2024க்கு பின்னால் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள்லாம் உருவாகும். அதனால் இனிமேல் வந்து இந்த ஓராண்டு அடுத்து வரக்கூடிய ஓராண்டு அவர்களுக்கு வெற்றி, அவருடைய கனவு மனசில் நினச்சிருந்த கனவுகள் எல்லாமே, ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய இடம், நிறைஞ்ச லாபத்தை எதை தொட்டாலும் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் உருவாகியிருக்கு.
11வது இடத்துலேருந்து குரு கடகராசிக்கு மூன்றாவது இடத்தமான கன்னி ராசியை பார்க்கிறார். அப்படி மூன்றாவது இடம் அப்படிங்கும்போது ஜாதகருடைய ராசி கடகராசிக்காரருடைய தைரியஸ்தானம், தைரியம், வீரியம், முயற்சி, உடன் பிறந்த சகோதரர்கள் இவைகளெல்லாம் சொல்லக்கூடிய இடம். ஆள் அம்பு அடிமை சேனை பரிவாரத்துடன் சீமான் போல் வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, அந்த மாதிரியான ஒரு பரிவாரங்கள், பட்டம், பரிவாரங்கள் எல்லாம் வந்து அமைவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். உடன் பிறந்த சகோதரர்கள் இது வரைக்கும் சகோதரர்கள் யாரும் இல்லைன்னா அதுக்கு பின்னால் சகோதரர்கள், சகோதர சகோதரிகள் உருவாவதற்கான சூழ்நிலைகளை கொடுக்கும். உடன் பிறந்தவருடைய ஆதரவு, அவங்க வந்து இது வரைக்கும் அவங்களோட பகையாக இருந்தாலோ, பேசாமல் இருந்தாலோ, மனசுக்குள்ள மனக்கசப்பில் இருந்தாலோ, அடுத்து 24 மே 1க்கு பின்னால் அவர்கள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலைகள், உங்களுக்கு உதவக்கூடிய சூழ்நிலைகள், உங்களுடைய ஆதரவை தேடி அவங்க வருவதற்கான வாய்ப்புகள், அவர்களுடைய உதவிகள் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குறதுனால, புத்திரஸ்தானத்தை பார்க்குறதுனால குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகள் மூலம் உங்களுக்கு வருமானம் வரும். இப்போ தர்மகாரிய பணிகளில் ஈடுபடுவீங்க. மன மகிழ்ச்சி, சந்தோஷம், பேஸ் ஆஃப் இன்டெலிஜென்ட் 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது புத்தி கூர்மையின் அடித்தளம்னு சொல்லுவாங்க. புத்தி அறிவு வந்து ஊற்றெடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இனிமேல் உங்களுடைய அறிவு புத்தி இது வரைக்கும் புத்தி மந்தமாக இருந்தாலும் உங்களுடைய அறிவு இனிமேல் வந்து புத்தி தீவிரமாக நல்லா தெளிவாக வேலை செய்யும். அதனால் புத்தி கூர்மை ஏற்படும். இப்போ கல்வி படிப்புகள்லாம் நல்லா வரும். அதனால் அந்த அறிவு திறமை வந்து உங்களுக்கு நிறையாவே வந்து சேரும். அதே மாதிரி உங்களுடைய திருமணஸ்தானத்தை குரு பார்வையிடுறதுனால இது வரைக்கும் உங்களுக்கு திருமணம் கைகூடி வரலைன்னா இனிமேல் அடுத்த வருடம் வந்து இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னால் உங்களுக்கு திருமணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கூட்டாளிகள், நண்பர்கள் அவர்களுடைய உதவியெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகவும் அற்புதமான ஒரு பலனை கொடுக்க போகுது. அதனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தையும் போய் ஒரு நன்றாக ஒரு ஜோதிடரை அணுகி நீங்கள் ஒரு தடவை பார்த்து மேலும் பல நல்ல முன்னேற்றங்களும் சீரும் சிறப்புமாக வாழ்க்கையில் ஏற்படுவதற்கான அந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் ஏற்படுத்திக்கிறமாறு உங்களை மே மே ரிஷப இது கடகராசிக்காரங்களை கேட்டுக்கிறேன்.
கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அற்புதமான பலனை கொடுக்கும். கடகராசிக்காரர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.